குழந்தைங்க கையில கொடுத்துட்டீங்கன்னா அதுகளுக்கு அப்படியே வந்து இந்த செல்லு பார்க்குற டைமிங் எல்லாத்தையும் அப்படி அப்படியே குறைச்சிருவாங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், ஒரு கிட்ஸுகளுக்கு உண்டான ஒரு அருமையான டாபிக், ஒரு நியூ அரைவல் டாபிக். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைங்க. முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. யாருமே கடைசி வரைக்கும் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. நான் என்னதான் சொன்னாலும் மறுபடியும் என்கிட்ட வந்து நீங்க பிரைஸ் எவ்வளவு அப்படின்னு கேட்குறீங்க. நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோலையும் நண்பர்களே, நீங்க கடைசி வரைக்கும் பார்க்கும்போது கடைசியில் பார்த்தீங்கன்னா முடிக்கிறதுக்கு ஜஸ்ட் ஒரு 5 செகண்ட்ஸ்க்கு முன்னாடி இதனுடைய பிரைஸ் வந்து அருமையான பிரைஸ் ஆன்லைன் கஸ்டமருக்கா அப்படிங்கிற விஷயத்த நம்ம எல்லா வீடியோலும் நம்ம போஸ்ட் பண்ணிடுறோம். ஆனால் நீங்க யாருமே வந்து கடைசி வரைக்கும் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. நீங்க கடைசி வரைக்கும் பார்க்கும்போது தான் அதுல ஒரு நல்ல லீடு கிடைக்கும். ஒரு அருமையான பிரைஸ் நான் உங்களுக்காக சொல்லியிருப்பேன், நீங்க அதை என்ஜாய் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதாவது நண்பர்களே பாருங்க, நம்ம கிட்ஸ் எல்லாருமே பாருங்க, நம்ம குழந்தைங்க ஒரு 2 வயசுக்கு அப்புறத்துல இருந்தே பாருங்க, அவங்களுடைய விளையாட்டுக்கு உண்டான நிறைய பொருட்களை தேடுறது, அது ரிலேட்டடா பாத்தீங்கன்னா நிறைய தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. நிறைய பேர் நம்ம கமெண்ட்ஸ்ல வந்து கிட்ஸுக்கு நிறைய டால்ஸ் அது ரிலேட்டடா நிறைய பேர் நம்மகிட்ட கேட்கறாங்க. அப்படி பார்க்கும்போது பாருங்க, நமக்கு புதுசா ஒரு கிட்ஸுக்கு உண்டான ஒரு AK47 பாருங்க. இது பாக்குறதுக்கு அப்படியே பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு AK-47ல என்ன வரும், என்ன மாதிரி இருக்கோ, என்ன ஒரு ஃபீல் உங்களால உணர முடியுமோ அதே ஃபீல் அப்படியே இருக்குது. இது பாருங்க, இதுதான் உங்களுக்கு அந்த புல்லட்ஸ் எல்லாம் ரொப்பக்கூடிய ஒரு டேங்க். இதுல பாத்தீங்கன்னா இதுல கொடுத்துட்றாங்க ஒரு 3000 புல்லட் வரைக்கும் கொடுத்துட்றாங்க. ஒரு பாக்ஸ்ல ஒரு 3000 புல்லட் கொடுத்துட்றாங்க. இதுதான் புல்லட்டை ரொப்பக்கூடிய ஒரு கன். அதுக்கப்புறம் பாருங்க, இதுக்கு மேல வந்து நீங்க வாட்டர் இன்லெட் பண்ணிக்கலாம். தண்ணீரை இங்க இன்லெட் பண்ணும்போது இங்க இருந்து புல்லட் வெளியே வரும்போது பாருங்க, அதுல ஒரு அழகான ஒரு ஸ்னோ வருது. அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு சைலன்சர்ல அப்படியே உங்களுக்கு AK-47ல என்ன ஃபீல் இருக்குமோ அந்த ஒரு 100% ரியாலிட்டியை நீங்க இதுல உணர முடியும். அந்த அளவுக்கான ஒரு லைட் இண்டிகேஷன், ஒரு ஸ்னோ, அதுக்கப்புறம் ஒரு சவுண்டு, அந்த சைலன்ஸ்ல இருந்து வரக்கூடிய சவுண்டு பாருங்க, எக்ஸாக்ட் AK-47 மாதிரியே இருக்குது. இதுக்குள்ள ஒரு ரீசார்ஜபிள் பேட்டரி இருக்கு. அது வந்து நீங்க ஈஸியா நீங்க ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அப்படியே AK-47ல என்ன ஃபீல் வருதோ அதே ஃபீல் வருதோ, ரொம்ப சூப்பரா ரொம்ப அமர்க்கலமா இருக்குது. குழந்தைங்க கையில கொடுத்துட்டீங்கன்னா அதுகளுக்கு அப்படியே வந்து இந்த செல்லு பார்க்குற டைமிங் எல்லாத்தையும் அப்படி அப்படியே குறைச்சிருவாங்க. அப்படியே இதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு அழகான ஒரு கிரியேட்டிவிட்டி உங்களுக்கு அவங்களுடைய இளம் வயதிலேயே ஒரு சிந்தனையை கிரியேட் பண்ணும். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இதுல இருக்குது நண்பர்களே. ஒரு கிட்ஸுக்கு உண்டான ஒரு AK-47 100% ரியாலிட்டியா இருக்குது. ரொம்ப சூப்பரா இருக்கு, குவாலிட்டி நல்லா இருக்குது. இதனுடைய பிரைஸ் பாருங்க, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்கு ஜஸ்ட் 1200 ருபீஸ். உங்களுக்கு ஒரு 6000 புல்லட் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, வாட்டர் இன்லெட் பண்றதுக்கு அழகான ஒரு பில்லர் ஒன்று கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு பேட்டரியை ரீசார்ஜ் பண்றதுக்கு அழகான ஒரு கேபிள் ஒன்று கொடுத்துறாங்க. ஸோ எல்லாமே ஒரு பாக்ஸுக்குள்ள எல்லா மெட்டீரியலுமே வந்துருது. ரொம்ப சூப்பரா இருக்குது. ப்ரைஸ் சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் நீங்கள் கால் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த மெட்டீரியல் நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 1200 rupees plus கொரியர் சார்ஜ் ஆட் ஆகும். ஸோ தமிழ்நாடுக்குள்ளனா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 60 ருபீஸ் ஆட் ஆகும். உங்களுக்கு அதர் ஸ்டேட் அப்படிங்கும்போது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அஸ்யூஷுவல் உங்களுக்கு கொரியருக்கு என்ன ஆட் பண்ணுவோமோ அந்த விஷயங்கள் உங்களுக்கு ஆட் ஆகும். நீங்கள் ஜிபே பண்ணி ஸ்கிரீன்ஷாட் பண்ணி அட்ரஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அனதர் 5 டேஸ்ல இந்த மெட்டீரியல் வந்து உங்களுடைய வீட்டில் ரீச் ஆயிரும். ஸோ நண்பர்களே பாருங்க, நாம் தினந்தோறும் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்க ஆல் ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தில் வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.